Hello friends, welcome back to Dream World channel. இன்றைக்கி நம்ம ட்ரீம் வேர்ல்டு சேனலில் நம்ம திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரைக்கு பக்கத்தில் ஒரு நாலு ஏக்கர் தென்னந்தோப்பை பற்றி தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் ரிவ்யூ பண்ண போகிறோம். இந்த தோட்டம் எக்ஸாக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்கு, இதோட ப்ரைஸ் என்ன, இதில் என்னென்ன ஃபெசிலிட்டி இருக்குது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலாக நம்ம வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்டு மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ நம்ம ஷோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த தென்னந்தோப்பு எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல் வடமதுரைக்கு பக்கத்தில் காணாப்பாடி ஏரியாவில் தாங்க அமைஞ்சிருக்கு. மொத்தம் வந்து நாலு ஏக்கர். இந்த நாலு ஏக்கரில் நமக்கு வந்து ஒரு மூணேகால் ஏக்கருக்கு வந்து தென்னந்தோப்பும், அதே போல் மிச்சம் இருக்கக்கூடிய முக்கால் ஏக்கருக்கு நமக்கு செங்கல் காலவாசலும் வச்சுருக்காங்க. மேக்ஸிமம் நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் பேங்க்கில் போட்டால் கூட நமக்கு வந்து மந்த்லி ஒரு வட்டி கிடைக்கும். ஆனால் நம்ம ப்ராப்பர்ட்டியில் போடும்போது அதை விட கொஞ்சம் அதிகமாக நமக்கு லாபம் கிடைக்கணும்னு சொல்லி எதிர்பார்ப்பீங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புக்கு தகுந்த மாதிரிக்கு ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டியை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் ரிவ்யூ பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த தோட்டத்தில் ரெண்டு கேணி இருக்குது, ரெண்டு போர் இருக்குது, ஃப்ரீ சர்வீஸ் ஒன்று இருக்குது, அதே போல் கமர்ஷியல் சர்வீஸ் வந்து ஒன்று இருக்குங்க. ரெண்டு கேணியை பொறுத்த வரைக்கும் ஒரு கேணி வந்து ஊருக்காக கொடுத்தது, அது வந்து கோயில் கேணின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது என்ட்ரன்ஸ்லேயே வந்துடும். இந்த டிரான்ஸ்ஃபார்த்தை தாண்டி உங்களுக்கு அந்த இடத்த வந்து நான் தெளிவாக காட்டுறேன். மிச்சம் வந்து ஒரு கேணி இருக்குது, ரெண்டு போர் இருக்குது, நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணியை பொறுத்த வரைக்கும் வாட்டர் சோர்ஸ் வந்து நல்லாவே அமைஞ்சிருக்குங்க. இதோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு இருபத்தி எட்டு லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. ஓவராலாக பார்க்கும்போது நாலு ஏக்கருக்கு ஒரு கோடியே பன்னெண்டு லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாதுங்க. விலையை நம்ம பேசி குறைச்சி வாங்கிக்கலாம். இந்த தோட்டத்தில் வேறு என்னென்ன ஃபெசிலிட்டி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து நம்ம கோழி பண்ணை, ஆட்டு பண்ணை வைக்கிறதுக்கு தகுந்த மேனிக்க செட்டும், அதே போல் மாட்டு பண்ணை வைக்கிறதுக்கு தகுந்த மேனிக்க செட்டும், சின்னதாக நமக்கு வந்து ஒரு வீடுமே அமைஞ்சிருக்கு. வீடை பொறுத்த வரைக்கும் ஒரு எண்ணூறு டு தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட் வரும். அந்தளவுக்கு வந்து ஒரு வீட்டோடு அமைஞ்சிருக்கு. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கிறது செங்கல் காலவாசல் முன்னாடியே வந்து நமக்கு வந்து கிடச்சிருதுங்க. ரோடு பேஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு நூறு அடிக்கு குறையாமல் தார் ரோடு பேஸில் வந்து அமைஞ்சிருக்கு. செங்கல் காலவாசல் வந்து இவங்களே வந்து குத்தகைக்கு விட்டுருக்காங்க. குத்தையோட லாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு மேலே இதில் மட்டும் ப்ராஃபிட் வந்து நமக்கு கிடைக்குதுங்க. நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும். கல் ஆல்ரெடி எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஆல்ரெடி மொதல் போட்டது வந்து சேல்ஸ் பண்ணிட்டாங்க. இந்த பின்னாடி தான் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. இடத்த பொறுத்த வரைக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டின்னே சொல்லலாம். ஏன்னா நம்ம நிறைய தென்னந்தோப்புகள் வந்து வீடியோ வந்து நம்ம போட்டிருக்கோம். ஆனால் அப்படி போட்டிருந்தாலும் கூட உடனேக்குடனே உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கிற மாதிரியான ப்ராப்பர்ட்டி வந்து கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். அப்படி இருக்கிறப்ப அந்த மாதிரியான ப்ராப்பர்ட்டியை தான் இப்போ நான் உங்களுக்கு வீடியோவில் எடுத்து போட்டிருக்கேன். நீங்கள் எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்களோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு தகுந்த மேனிக்க தென்னந்தோப்பும் நம்ம குத்தகைக்கு விட முடியும். அதே போல் செங்கல் காலவாசல் இதன் மூலியமாகவும் நம்ம வந்து ஒரு ப்ராஃபிட் பார்க்க முடியும். இந்த மண்ணை பொறுத்த வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து செம்மண் பூமிங்க. நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே தெளிவாக தெரியும். இது இல்லாமல் நீங்கள் ஊடு பயிர் மாதிரி நீங்கள் வாழை மரம் போட்டுக்கலாம், கரும்பு போட்டுக்கலாம், என்ன வேணாலும் நீங்கள் வந்து பண்ணிக்க முடியும். காப்பை பொறுத்த வரைக்கும் எல்லாமே நல்ல காப்பில் வந்து அமைஞ்சிருக்கு. இங்கே நம்ம அந்த டேனிங் வருது பார்த்தீங்களா, டேனிங்கில் இருந்து இங்கேருந்து அப்படியே ஃபுல்லாக பாக்ஸ் சேஃப் ஸ்ட்ரக்சரில் வந்து நமக்கு கடைசி வரைக்கும் போயிடும். ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் எல்பண்டு வந்து நமக்கு வரும். அதே நான் உங்களுக்கு வீடியோவில் வந்து நான் தெளிவாக காட்டுறேன். நமக்கு அத்துமால்னு பார்க்கும்போது அந்த பின்னாடி ரெண்டாவது மரம் தெரியுது பார்த்தீங்களா, அதுலேருந்து கடைசி வரைக்கும் நமக்கு வந்து போயிடும். நான் வீடியோவோட ஆரம்பத்திலே சொன்னேன், கோயிலுக்குன்னு ஒரு கேணி வந்து விட்டுருக்காங்கன்னு சொல்லி. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போது தெரியும், இந்த என்ட்ரன்ஸ்லேயே கேணி கிடச்சிருது. இது வந்து கோயிலுக்காக வந்து விட்டுருக்காங்க. கரகம் ஜோடிச்சாங்க அப்படின்னா இந்த கேணியில் தான் வந்து விடுவாங்க. தண்ணியை பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து குறைய சொல்ல முடியாதுங்க. தண்ணி வந்து சூப்பராகவே நமக்கு வந்து அமைஞ்சிருக்கு. இது கோயிலுக்கு கொடுத்ததுனால இவங்க வந்து அந்த கேணியை வந்து உருவாக்கியிருக்காங்க. அதே போல் ரெண்டு போருமே வந்து போட்டிருக்காங்க. நமக்கு அத்துமால்னு பார்க்கும்போது ரோடு ஃபேஸிங்லேருந்து இந்த காம்பவுண்ட் வால் இருக்குது பார்த்தீங்களா, இந்த காம்பவுண்ட் வால் வரைக்கும் தான் இந்த கடைசி தென்னை மரம். இதுக்கு அங்கிட்டு வந்து இதுக்கு பின்னாடியே வந்து செங்கல் காலவாசல் வந்து போட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து பாதை வந்து போயிடும். இது வரைக்கும் தான் நமக்கு அத்துமாலுங்க. இடத்த பொறுத்த வரைக்கும் உண்மையிலே நமக்கு சூப்பராக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதே போல் மரத்தோட வயசு அப்படின்னு பார்க்கும்போது பத்து வயசு தான். பத்து வயசுக்குள்ளே தான் வந்து தென்னை மரத்தோட வயசே இருக்குது. இடத்துக்கு தேவையான பைப்லைன் கனெக்ஷனாக இருக்கட்டும், இல்லை சொட்டு நீர் பாசனமாக இருக்கட்டும், எல்லாமே வந்து இவங்க வந்து போட்டு வச்சுருக்காங்க. தோட்டத்தை வாங்கி நம்ம அப்படியே குத்தகைக்கு விட்டுட்டோம்னா போதும். மற்றபடி நீங்கள் எந்த ஒரு வேலையுமே பண்ண தேவையில்ல. இவங்க வந்து ஒரு அவசர விற்பனை காரணமாக தான் வந்து இதை வந்து கொடுக்குறாங்க. கொஞ்சம் ஃபினான்சியல் ரீதியாக கொஞ்சம் கடன் இருக்குது, அதை அடைக்கிறதுக்காகத்தான் அவங்க வந்து கொடுக்குறாங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக வாங்க, விசிட் பண்ணி பாருங்கள். விலையை மார்ஜின் கிடையாதுங்க. விலையை நாங்கள் பேசி குறைச்சி வாங்கி தர்றதுக்கு ரெடியாக இருக்கோம். எங்களோட சேனலை பார்த்துட்டு நிறைய பேருக்கு வந்து நாங்கள் தோட்டங்கள் வந்து முடிச்சு கொடுத்துருக்கோம். அவங்கள பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்தில் சொல்கிற ரேட்டும் நாங்கள் முடிக்கிற ரேட்டும் ரொம்பவே டிஃப்ரெண்ட் இருக்கும். நீங்கள் நேரடியாக விசிட் பண்ணி பார்க்கும்போது தான் உங்களுக்கு தெரியும். திண்டுக்கலை பொறுத்த வரைக்கும் லோ பட்ஜெட்டில் வீடு, தோட்டம், ஃப்ளாட்டுன்னு சொல்லி நம்ம சேனல் மூலியமாக ப்ரொமோட் பண்ணி இன்றைக்கி வரைக்கும் சேல்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ கூட நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போது தெரியும், எல்லாமே வந்து காப்புள்ள மரமாக தான் இருக்குது. இங்கேருந்து நமக்கு பாக்ஸ் சேஃப் ஸ்ட்ரக்சரில் வந்து கிடச்சிரும். இதிலேருந்து கடைசி வரைக்குமே நமக்கு தென்னை மரம் தாங்க, ஃபுல் அண்ட் ஃபுல். இடையில வந்து இப்போ ஒரு அஞ்சு வருஷத்துக்கு கம்மியாக இடையில ஒரு நூறு மரங்கள் வந்து போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்படியே நம்ம ஸ்ட்ரெயிட்டாக போய் அங்கே நான் வந்து வீடு வந்து தெரியும். நான் வீடையுமே உங்களுக்கு நான் தெளிவாக காட்டுறேன். நம்மளோட அத்துமால் எவ்வளோ தூரம் வருது, சரௌண்டிங்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது வந்து மாட்டு கொட்டகை மாட்டு கொட்டகை போடுறதுக்கான ஒரு செட்டு. அதே போல் சின்னதாக முன்னாடி வந்து குத்தகைக்கு விட்டோம் அப்படின்னா ஒருத்தவங்க ஸ்டே பண்ணுற மாதிரி ஒரு வீடு இருக்குது. அதே போல் அதுக்கு பின்னாடியே வந்து பெரிய வீடுமே இருக்குங்க. ஒரு ஃபேமிலி வந்து ஸ்டே பண்ண முடியும். அதுக்கு தகுந்த மாதிரியான எல்லா ஃபெசிலிட்டியோட சூப்பராகவே வந்து இடம் வந்து நமக்கு அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துக்கும் வடமதுரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அதிகபட்சமே நமக்கு ஹைவேஸுக்குன்னு பார்க்கும்போது ஒரு மூணு கிலோமீட்டர் தான் வரும். அந்த டிஸ்டன்ஸில் நம்ம ஹைவேஸை வந்து நம்ம ரீச் பண்ணிட முடியும்.
அதே போல் தேவையான அளவுக்கு தண்ணி போகிறதுக்கு தகுந்த மணிக்க பைப்லைன் கனெக்ஷனோட சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும். இங்கேருந்து போய் அந்த செட்டு வரைக்கும் அப்படியே போயிடும். இதோட அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா, இடத்தோட சவுத் அண்டு வெஸ்ட்டு கார்னர் வந்து பாக்ஸ் ஷேப்லேயும் வரும். முன்னாடி மட்டும் வந்து நமக்கு அந்த ஒரு எல் பெண்டு வரும். நார்த்தும் அதே போல் ஈஸ்ட் சைடும் பார்த்தீங்க அப்படின்னா எல் பெண்டு சேஃபில் வரும். இதுதான் வீடு. நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே தெரியுது. இந்த இடத்த பற்றி வேறு ஏதாவது தகவல் தேவை அப்படின்னா என்னோடய சேனலுக்கு கால் பண்ணுங்கள். நாங்களே வந்து உங்களுக்கு கூட்டிகிட்டு போய் இந்த இடத்த வந்து காட்டுறோம். அத்துமாலை பொறுத்த வரைக்கும் இது இல்லாமல் அங்கே தென்னை மரம் முடியுது பார்த்தீங்களா, அந்த வரப்பு அங்கேருந்து கடைசி வரைக்கும் வந்துடும். இந்த முன்னாடி இருக்கக்கூடிய நமக்கு ஒரு முக்கால் ஏக்கர் இருக்கும். அது வரைக்கும் செங்கல் காலவாசல் போடுறதுக்கு தகுந்த மீனிக்க பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து ஒரு நாற்பது ஓவராலாக பார்க்கும்போது முக்கால் ஏக்கர் வரும். இதுக்கு பின்னாடி ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நமக்கு தென்னந்தோப்பு கிடச்சிருங்க. நான் முதலே சொன்ன மாதிரி இது மாட்டு கொட்டகை. அதே போல் வீடுமே வந்து ஸ்டே பண்ணுறதுக்கு தகுந்த மீனிக்க ஒரு எழுநூறு டு எண்ணூறு சதுரடி வரும். அந்த சதுரடியில் வீடுமே வந்து நமக்கு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அதே போல் தொட்டியுமே போட்டிருக்காங்க. ஃபேமிலி வந்து ஸ்டே பண்ணுறதுக்கு தகுந்த மணிக்க எல்லா ஃபெசிலிட்டியோட நமக்கு வந்து உருவாக்கி வச்சுருக்காங்க. நீங்கள் வாங்கி எதையும் உருவாக்கணுங்கிற அவசியம் இல்லை, ஆல்ரெடி அப்படியே தான் இருக்குது. அடுத்ததாக இப்போ நம்ம தோட்டத்துக்குள்ளே போய் கேணி எங்கே அமைஞ்சிருக்கு, அது மட்டும் இல்லாமல் உள்ளே இருக்கக்கூடிய மரங்கள்லாம் எப்படி இருக்குது, அது போக நம்மளுடைய அத்துமால் எவ்வளோ தூரம் வருது அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம இதிலேருந்து கடைசி வரைக்கும் நம்ம ஸ்ட்ரைட்டாக போவோம். இதுக்காங்கடி இந்த வாழை மரம் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, இந்த செட்டுக்கு பின்னாடி தென்னை மரம் வாழை மரம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து அடுத்தவங்களோடது, நம்மளோட எல்லைக்குள்ளே வராது. இந்த முன்னாடி இருக்க இந்த வரப்பு வரைக்கும் தான். அந்த பெரிய தென்னை மரம் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேருந்து அப்படியே நமக்கு ஸ்ட்ரைட்டாக போகும் கடைசி வரைக்கும். இடையில பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் வந்து சப்போட்டா மரம், கொய்யா மரம் இந்த மாதிரி வந்து ஊடு பயிர் மாதிரி போட்டிருக்காங்க. இங்கிட்டு நம்ம கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தென்னை மரம் வரைக்கும், அதுலேருந்து அப்படியே கடைசி வரைக்குமே ஸ்ட்ரெயிட் லைனாக தான் நமக்கு வந்து கிடைக்கிது. இன்றைக்கி நிறைய பேர் வந்து திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் எனக்கு ஒரு நல்ல தோப்பு வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்க்குறீங்க. உங்களுக்காக தான் இந்த மாதிரியான இடங்களை வந்து நாங்கள் வந்து எடுத்து போட்டுட்ருக்கோம். பிடிச்சிருக்குன்னா நேரடியாக வாங்க, விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கம்மியான பட்ஜெட்டில் வந்து நாங்கள் வந்து எடுத்து கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் எம்டி லேண்டை பொறுத்த வரைக்கும் பத்து லட்ச ரூபாய்க்கு கீழே வந்து வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிருக்கீங்க. உங்களுக்காக தான் நாங்கள் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் தேடிக்கிட்டு இருக்கோம். சீக்கிரமாக வந்து இன்னும் ஒரு டூ வீக்ஸ்க்குள்ளே உங்களுக்கு வந்து நாங்கள் எடுத்து கொடுக்குறோம். கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டியாக இருக்கட்டும், இல்லை தோட்டமாக இருக்கட்டும், எல்லாமே வந்து அவைலபிள் நிறைய இருக்குது. நாங்கள் வீடியோ கவரேஜ் பண்ணி போடுறோம். அடுத்தடுத்து வந்து சீக்கிரமாகவே உங்களுக்கு வந்து கிடச்சிரும். எங்களோட சேனலை மட்டும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நீங்கள் நேரம் கிடைக்கும்போது உங்களுக்கு பார்த்துக்க முடியும். இப்போ இந்த மரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பதிமூணு வயசுலேருந்து ஒரு பதினஞ்சு வயசு கூட இருக்காதுங்க, அந்த வயசில் தான் இருக்கும். அதிகபட்சமே ஒரு பதிமூணு வயசுக்குள்ளே தான், பத்து டு பதிமூணு வயசு. பின்னாடி இருக்கிற மரங்கள் ஒரு சில மரங்கள் வந்து முன்னாடியே வச்சுட்டாங்க, ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் டிஃப்ரென்ஸில் நீங்கள் பார்க்கும்போதே தெரியும். ஓவராலாக இதில் இருக்கக்கூடிய தென்னை மரம்னு எடுத்துட்டிங்க அப்படின்னா நமக்கு ஒரு இரநூத்தம்பதுலேருந்து ஒரு முந்நூற்றம்பது மரத்துக்குள்ளே வந்து வரும். அதே போல் போரும் வந்து நமக்கு முன்னாடியே போட்டிருக்காங்க. இப்போ கூட நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். இதை தாண்டி நம்ம அங்கிட்டு போனோம் அப்படின்னா அந்த ஒரு செட்டு மாதிரி போட்டிருக்காங்கல்ல, அதுக்கு பக்கத்தில் வந்து நமக்கு வந்து கேணி கிடச்சிருக்கு. இங்கே கடைசியில் நமக்கு தென்னை மரம் முடியுது பார்த்தீங்களா, அது வரைக்கும் தான் நமக்கு வந்து அத்துமால். இந்த சைடு கேணியோட வரப்பு, பின்னாடி அங்கே வந்து தென்னங்கன்று வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அது வரைக்கும் நமக்கு வந்து அத்துமால். இதுக்கு சின்ன கண்ணுக்கு முன்னாடி வரைக்கும் நம்மளோட இடம், அதுக்கு அங்கிட்டு வந்து இன்னொருத்தவங்களோட இடம். இதாங்க கேணி. போரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து எழுநூற்றம்பது அடியில் ஒரு போரும், இன்னொரு போர் வந்து தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு அடியில் இன்னொரு போரும் வந்து போட்டிருக்காங்க. வாட்டர் சோர்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து சூப்பராகவே அமைஞ்சிருக்கு. இந்த தோட்டத்தை பற்றின வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் தெரியணும் இல்லை விசிட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா தாராளமாக என்னுடைய சேனலுக்கு கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் எங்களுடைய வீடியோவை பொறுமையாக பார்த்துட்டு இருந்த அனைத்து வியூவர்ஸுக்கும் தாய்மார்களுக்கும் வெளிநாட்டு நண்பர்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ட்ரீம் வேர்ல்டு சேனல். நன்றி, வணக்கம்.